இழுக்கும். இதுவே இயற்கையின் சமநிலை. இந்த நிகழ்விலும் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொருவரும் இணைந்துள்ளார்கள். உலகில் எங்கெல்லாம் நன்மை பயக்கின்றதோ அது நல்ல செயல் அனைத்திற்கும் ஊக்கம் அளிக்கக்கூடியது. உதாரணத்திற்கு, மழை பொழியும் நேரத்தில் கடல் தானாகவே எழுந்து அதை மனதார வரவேற்கும். அதே போன்று எப்பொழுதெல்லாம் இந்த உலகில் நன்மை பயக்கும் செயல் நடைபெறுகிறதோ அப்பொழுதெல்லாம் நன்மையின் ஒவ்வொரு அம்சமும் அதை வரவேற்கிறது. அதுவும் இன்றி இந்த கதை பல ஜென்ம தொடர்புடையதல்லவா? சீதாராமரின் கதை. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட ஒருவர் ஒருவர் நன்மை பயக்கும் பாதையை நிச்சயம் கண்டுபிடித்து விடுவார்கள்.
அப்படியென்றால் ஒரு மனிதன் செய்யும் நற்காரியம் மற்றவர்களுக்கு ஊக்கம் அளித்தால் தர்மத்தின் இந்த இணை அதர்மத்தை வேரோடு அழித்து விடுமா?
ஆம் மகனே.
அற்புதம்! புரிந்து கொண்டேன்.